வணக்கம் நட்புகளே. நம்ம வந்து இன்னைக்கு சனி பிரதோஷம் மருதீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லா சிவன் கோயிலையுமே விசேஷம். இங்கே மருதீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயில் கோபுரத்தை பாருங்க. உள்ளே போகலாம் வாங்க. கோயிலுக்கு வர்றதே ஒரு திருப்தி. எல்லா மாதமும் பிரதோஷம் வரும். இந்த தடவை வந்து சனிக்கிழமை வர பிரதோஷம் ரொம்ப விசேஷம். நந்திக்கு அபிஷேகம்லாம் ஆயிடுச்சு. கொடிமரத்தை பாருங்க. சாமியை பார்க்கறதுக்கு பெரிய கியூ நிற்கிது. சரியான கூட்டம். பேக் சைட் கோபுரம். சாமி வராரு பாருங்க. சாமி பிரதோஷம் முடிஞ்சு வராரு வெளியில பாருங்க. அம்மன் சந்நிதி, திரிபுர சுந்தரி அம்மன் சந்நிதி.
கோயிலுக்குள்ள இருக்கிறது அவ்வளோ மனசு நிறைவா சந்தோஷமா இருக்கு. ரொம்ப திருப்தியா இருக்கு மனசுக்கு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். கோயில் நல்லா பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். மனசுக்கு திருப்தியா இருக்கும். திருப்தியா இருக்கு. கோயிலுக்கு வந்தது மனசுக்கு திருப்தியா இருக்கு.